ஆனா பிரபாகரன் எப்ப உயிரை தந்த உயிரை துச்சமா நினைச்சானோ அன்றைய தொடங்கி இலங்கை எங்க இருக்குது, இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்களோன்னு சொல்ற அளவில் வாயில கையா வைக்கிற அளவில் அவன் எங்களோட வீரத்தை காட்டியிருக்கிறான். அந்த
கஞ்சியினை பெறுவதற்காக
தேங்காய் இல்லாமலும் நாங்க கஞ்சி காய்ச்சி வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சாங்க. அந்த கஞ்சிக்கே கடைசி நேரத்தில் நாங்க 13 12ஆம் தேதியில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாம வந்துருக்கிறோம்.
மூச்சடங்கி போன உயிர்கள்.
நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையிலே இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்த நாங்கள்.
அல்லது பட்டினியால் நமது மக்கள் எப்படி வாடினார்களோ, ஒரு உப்பில்லாத கஞ்சியினை எப்படி குடித்தார்களோ அல்லது பால் விடாத கஞ்சியினை எப்படி பருகினார்களோ, இந்த நகரத்தில் இருக்கின்ற அனைத்து
நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகொண்டு தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள்.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து மக்கள் துயர்கள் வந்து ஆளாகிற நாள் வந்து இன்றைக்கு 16ஆம் தேதி. இது வந்து சங்கானை சந்தைக்கருகில வந்து mullivaikkal கஞ்சி வந்து காய்ச்சப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றன.
வணக்கம். tamil இனப்படுகொலை நடந்த இந்த மே மாதம் நடைபெற்ற அந்த நிகழ்வை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய தமிழர்கள் கொத்து கொத்தாக முள்ளிவாய்க்காலிலே எங்களை இராணுவம் மற்றும் சர்வதேச படையினரால் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டது யாவரும் அறிந்த ஒன்று. அதே போல கண்மூடித்தனமான விமான தாக்குதல் மூலமாகவும் வைத்தியசாலைகள் மீதான தாக்குதல் மூலமாகவும் பல பொதுமக்கள், பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டதோடு சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் படுகாயமடைந்தார்கள். அந்த கொடூர நிகழ்வை காலகாலமாக எங்களுடைய tamil மக்கள் இந்த பூமியிலே இறுதி தமிழன் இருக்கும் வரை அந்த கொடூரத்தை மறக்கப் போவதுமில்லை, மன்னிக்கப் போவதுமில்லை.
என்பதை இந்த சங்கானை நகரத்திலே இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஏற்பாட்டிலே செய்கின்ற இந்த நினைவு தினத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அடுத்த நிகழ்வாக இந்த நினைவு தினத்தை அனுஷ்டிப்பதற்காக முன்னாள் போராளி திரு சிவஞானம் ஜெயசீலன் அவர்களை ஈகச்சுடரேற்றி ஆரம்பித்து வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி ஜெயசீலன் அவர்களுக்கு. அடுத்ததாக எங்களுக்காக எங்களுக்கு நியாயமான சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கடந்த நீண்ட காலமாக விசேஷமாக 2009 வரை எங்களுக்காக உயிர் நீத்த மாவீர செல்வங்களுக்கும் பொதுமக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்துவோமாக.
நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
அடுத்ததாக முள்ளிவாய்க்காலிலே எப்படி பட்டினியால் எமது மக்கள் கொல்லப்பட்டார்களோ அல்லது பட்டினியால் எமது மக்கள் எப்படி வாடினார்களோ, ஒரு உப்பில்லாத கஞ்சியினை எப்படி குடித்தார்களோ அல்லது பால் விடாத கஞ்சியினை எப்படி பருகினார்களோ அதனை ஞாபகப்படுத்துவதற்காக அல்லது அப்படியான இனப்படுகொலை ஒரு இனப்படுகொலை ஒரு வடிவமாக இந்த mullivaikkal கஞ்சியினை நாங்கள் இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக தற்பொழுது mullivaikkal கஞ்சியினை நாங்கள் இங்கே காய்ச்சி எங்களுடைய மக்களுடன் பரிமாறுவதற்காக அடுத்த நிகழ்வாக செய்ய இருக்கிறோம்.
மண்ணே உன்மடியில் எத்தனையோ தியாகங்கள், தாயே உன் விடுதலைக்கு நாங்கள் தந்த செல்வங்கள், நாங்கள் தந்த செல்வங்கள் எப்படித்தான்
mullivaikkal கஞ்சி வந்து கொடுத்து கொண்டிருக்கிற வந்து வார பொதுமக்களுக்கு பாருங்க.
ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா வீழ்ந்த போது நீதி கேட்டதா அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா. மலையோரம் படையும் படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே. உடல்கள் சிதறி அழிந்த பொழுதும் உணர்வை இழக்கவில்லையே. ஓலம் கேட்டதா அலை ஓசை கேட்டதா நாங்கள்.
mullivaikkal கஞ்சியினை பெறுவதற்காக இந்த நகரத்தில் இருக்கின்ற அனைத்து tamil மக்களையும் இந்த இடத்திலே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். mullivaikkal கஞ்சியினை நாங்கள் பருகுவதற்காக மக்கள் அனைவரையும் இவ்விடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வன்னியில் இடம் பெயர்ந்து போய் அவலங்கள் நாங்கள் சாதிக்கோணும் என்று நினைச்சதை எல்லாத்தையும் நாங்கள் எங்களை தடை கல்லுகளாக பாவித்து படியேறி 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 நாங்கள் வந்தோன்னு இருக்கலையும் எங்களை எதிரி கலத்தி கலத்தி எதிரே எதிரே நின்று சுட்டுக்கொண்டே நின்றார். நாங்கள் சூட்டிலையும் உடம்புகளை தாண்டி தாண்டி நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்தோன்னு இருக்கல தூர பார்வையில் எங்களுக்கு முன்னாலேயே ஆமிக்காரர் அந்த இழந்த பிள்ளைகளின் நகைகளை கலட்டி கலட்டி தங்களை சப்பாத்துகளுக்குள்ளேயும் உடுப்புகளுக்குள்ளேயும் வச்சு கொண்டிருக்கிறதையும் எங்களால் காண முடியாது. நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையிலேயும் இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்த நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இந்த லொரியெல்லாம் விற்றோம், கார், சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்ன விற்க முடியுமோ சதக்கணக்கில் அதுகளை எல்லாம் விற்று தேங்காயும் மாங்காயும் வேண்டி தேங்காய் இல்லாமலும் நாங்கள் கஞ்சி காய்ச்சி வெறும் கஞ்சி காய்ச்சி குடிச்சாங்க. அந்த கஞ்சிக்கே கடைசி நேரத்தில் நாங்கள் 13, 12ஆம் தேதியில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாமல் வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோத்துக்கு அரிசி இல்லை, ஓடி ஓடிக்கொண்டே போகிறோம். பானை இல்லை, சட்டி இல்லை, உடுப்புறதுக்கு உடுப்பு இல்லை, பெண்களுக்கான தேவைகளுக்கான பூர்த்தி செய்கிறதுக்கான முழு தேவையும் எங்களுக்கு இங்கே பூர்த்தி செய்யப்பட இல்லை. எங்களை கழித்து கொண்டே இருந்தான். நாங்களும் எங்களுடைய உடம்பை என்னன்னு சொல்றேன்னு சொல்ற அளவுக்கு இல்லை, உடம்பை அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் இழந்து கொண்டு இழந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தோம். ஓடிக்கொண்டு இன்றைக்கு நான் தனிப்பட்ட முறையில் வீடோடு வந்திருக்கிறதுக்கு காரணம் எங்களால் முடியும், எங்களால் சமாளிக்க முடியும், எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. இன்றைக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு எங்களோட போராட்டம் வெற்றி இருக்கும். இன்றைக்கு அது ஆரம்பமாயிருக்கலாம். எங்களுடைய ஒரு முடிவு சரியான சாதாரண முடிவாக இல்லை, எங்களுடைய ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் அடைவோம். இன்றைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நிச்சயமா அடைவோம். இதால இந்த உலக மக்களே எங்களை பார்க்கக்கூடியதா இருக்க வேணும். இந்த போராட்டம் தான் இந்த இலங்கை நாட்டையே திரும்பி பார்க்க வைச்சது. எங்க இருக்குது இலங்கைன்னு சொல்லி எந்த ஒருத்தனுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறது தெரியாது. எந்த நாடு இலங்கையோன்னு கேட்பேன். ஆனா பிரபாகரன் எப்ப உயிரை அந்த உயிரை துச்சமா நினைச்சானும் அன்றைய தொடங்கி இலங்கை எங்க இருக்குது, இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்களோன்னு சொல்ற அளவில் வாயில கையா வைக்கிற அளவில் அவன் எங்களோட வீரத்தை காட்டியிருக்கிறான். அந்த வீரத்துல பிறந்த நாங்களும் அவன் வழியிலேயே நாங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டே இருப்போம்.
நன்றி.
சரியாயே, நன்றியாரே.
நன்றி. வடிவா.